எப்பவுமே பாடுறது மட்டும் இல்லாம கூடவே சேர்ந்து நடிக்கவும் செய்வார். அதுதான் நம்ம காளிதாஸ் ஐயாவுடைய சிறப்பு. மீண்டும் ஒரு முறையாக உங்கள் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அருமை அருமை, நல்லா கை தட்டுங்க.
நல்லா ஒரு கைதல் கொடுத்தல காளிதாஸ் ஐயா அவர்களுக்கு.
இது கடை சாத்த போற நேரம், அதனால வந்துட்டு நல்லா அது கச்சேரி முடிக்க போற நேரம்.
கடை சாத்த போறீங்களா? அப்படியா?
இல்ல இல்ல மல்லிகை கடையா கூட இருக்கலாம், இல்ல ஏன்ப்பா அப்படி நினைக்கிறீங்க?
ஆ சரி சரி சரி. ஆ ஆ ஆ
அதனால வந்துட்டு எல்லாரும் உற்சாகமா இருக்கிற மாதிரி எல்லாம் அப்படியே ஜாலி பண்ணிட்டு ஒரு சில விருப்ப பாட்டு நம்ம விழாக்குழுல இருந்து கேட்டிருக்காங்க, அதை மட்டும் போட்டுட்டு கருப்பசாமியை அழைச்சோடனே எல்லாருமா சேர்ந்து கிளம்ப வேளாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இதோ அந்த பாடல்.
சரி பண்ணிட்டு அதையும் போட்டு ஓகே ஓகே ஓகே.
ஆடி காத்திலையும் ஆடுதடி ஓடுதடி அழகை மூடுதடி அன்பே ஓசே.
நகரு நகரு
நீ முன்ன நடக்கையிலே கை காட்டி அழைக்குதடி பின்ன வருகாலே
ஓவியோ
நகரு நகரு.
குத்தி கிழக்கிறிய
சரி.
ஓ கத்தி விழி பார்வையிலே
ஏ யார் யார் நீ பாரு வாய் பொத்திக்கிட்டு சொந்தமா சுருத்தா கால் ஓட்டினா கரசு காட்டுவனா சேலை ஓட்டின செவ காட்டுவனா அவனா இவனா ஆஞ்சநேய ஏன்
ஐயோ மூஞ்சி பேத்துருவேன். தள்ளி கூப்பிடுறாவள
எவோ
வாசுருதி.
டண்டனகர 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 டண்டன டண்டனகர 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 டண்ட டண்டனகர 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 டண்டனகர.
நகர டண்ட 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 நகர.
ஏய் திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு என்கிட்டதான் கொஞ்சி பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு. நான் அம்மி கல்லு ஆட்டுக்கல்லு ஆத்தோர படிக்கல்லு ஐயா மாறு துவச்சு பாரு அசையாத கருங்கல்லு.
மனத பறி கொடுத்தடி கூந்தலுக்குள்ள மல்லிகை ரோஜா வச்சு என்ன முடிக்குள்ள மறந்தவளே.
இந்தா இந்தோ ஏ நகரு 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 நகருடா நாளைக்கு குலுக்கி மினிக்கு வர்றோம் தங்க தேருடா. ஏ நகரு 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 நகருடா நாளைக்கு குலுக்கி மினிக்கு வர்றோம் தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு என்கிட்டதான் கொஞ்சி பேச கொஞ்ச நேரம் ஓதுக்கு.
மக்கள் சேனா பத்திக்கிச்சு, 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 மக்கள் சேனா பத்திக்கிச்சு.
உடம்ப பாரு சந்தன காடு நீங்க தான் நான் வீரப்பேன் ஆளு. இதுக்கு வாத்து எந்த பையன் பாக்குறான் கிடைச்ச போதும் கிடைச்ச திசையில் ஏத்துறான்.
அடி சிரிச்சாடு கப்பு தலையே ஓ சிரிப்புக்கு என்ன வேலையே ஓ தங்க போக மனுமனுக்கு தடி உடம்பு தக்காளி போல் தலதலக்குதடி.
வேலையே இல்ல. மேடையின்னா வைக்க முடி போதையின்னா பொண்ண முடி தோசைக்கு தாங்கார பொடி ஆசைக்கு தான் ஆலங்குடி மோகத்துக்கோ நீ வரணும் மோகத்துக்கோ நீ வரணும் கூத்துகளா வேணா வேணா பேசுகளா வர. நகரு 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 நகருடா, நாளைக்கு குலுக்கி மினுக்கி வரோம் தங்க தேருடா. ஏ நகரு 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 நகருடா, நாளைக்கு குலுக்கி மினுக்கும் தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு, என்கிட்டதான் கொஞ்சி பேச கொஞ்ச நேரம் ஓதுக்கு.
பத்துக்கிட்டே மக்கள் சேனா பத்துக்கிட்டே மக்கள் சேனா பத்துக்கிட்டே ஏ மக்கள் சேனா பத்துக்கிட்டே மக்கள் சேனா பத்துக்கிட்டே மக்கள் சேனா பத்துக்கிட்டே.
ஏ சின்ன இடையோ சிக்கி மாநிலம், சற்று தொலைவில் மத்திய பிரதேசம், நிமிர்ந்து பார்த்தா கேரளா என் விலாசம், பண்ணும் காலம் இங்க இங்க ஒரு
நாடு விட்டு நாடு வந்தா சிரிக்கி உன்னை வச்சுக்கிற நெஞ்சுக்குள்ள இருக்கி அடி பறங்கி போற போல இருக்க வருது உன்னை விற்க போற கித்துக்கு தாரது.
வச்சுக்கோ. யார் நானா? ஏ நல்லா கோலம் தப்பா கோலம் நடந்து வரும் நீச்ச கோலம், பட்டா இல்ல செருப்பு நிலம், தொட்டா இது முழிப்பு வரும், கட்டா தர கட்ட புள்ள கூட்டணியும் பேசப்படும் கட்டாயமா மூணு வாரம் நகரு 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 நகருடா, நாளைக்கு குலுக்கி மினுக்கி வரோம் தங்க தேருடா. ஏ நகரு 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 நகருடா, நாளைக்கு குலுக்கி மினுக்கும் தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு, என்கிட்டதான் கொஞ்சி பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு. தானா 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 தானா. அது சரி.
நன்றி நன்றி நன்றி. கைதட்டி உற்சாகம் தந்த அத்துணை அன்புள்ளங்களுக்கு அன்போடு நன்றி பாராட்டி சிறப்பான இந்த நிகழ்ச்சியை நமக்காக வழங்கியிருக்கக்கூடிய நம்மளுடைய செவலூர் ஊர் பொதுமக்கள் மற்றும் வாஸ்து விழா கமிட்டி செவலூரை சேர்ந்த அத்துணை அன்பு பெரியோர்களுக்கும் அன்போடு நன்றிகளை வாழ்த்துக்களை சொல்லி, செவலூர் அருள்மிகுந்த ஆரணவள்ளி சமேத பூமிநாத சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேக வருடாந்திர அபிஷேக விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்ற இந்த வேளையில இந்த வாய்ப்பினை தந்த விழாக்குழுவைச் சேர்ந்த அத்துணை அன்புள்ளங்களுக்கும் அன்போடு நன்றிகளை வாழ்த்துக்களை சொல்லி அரங்கிலே தொடரும் பாடல் இவ்வளவு நேரம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக நம்ம நிகழ்ச்சி பார்த்து கேட்டு.